வீக் எண்டிங் வரைக்கும் செலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு மேடம். ஓகேங்களா?
ம் சரி, ஓகே மேம்.
இந்த செலெக்ஷனில் உங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன ஒர்க், என்ன இன்கம், கம்பெனி basic and rules and regulation, company பற்றி டீட்டெயில்ஸ் வரைக்கும் A to Z உங்களுக்கு கிளியராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
சரி, ஓகே மேம்.
ஓகேங்களா? ஓகே, உங்க என்ன ஒர்க் ப்ராசஸ்க்காக எடுத்துகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நெட்ஒர்க் பேஸ் பண்ணி நம்ம கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே மேம்.
கம்பெனியில் ஒரு 5 லெவல் போஸ்டிங் வேகன்சிக்காக தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்.
என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா, telecalling, team leader, team supervisor, team trainer, team டெவலப்பருக்காக தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் நேரடியாக வந்து அட்டன் பண்ணும்போது உங்களுக்கான என்ன போஸ்டிங்கிறது டேரெக்டாக அட்டன் பண்ணக்கூடிய செலெக்ஷன் ப்ராசஸ் தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
Okay ma'am. இன்வெஸ்ட்மெண்ட்டா மேம்?
ஒர்க்கிங் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, morning 9 to evening 5 o'clock இருக்கும். ஜென்ரல் ஷிஃப்ட் தான், நைட் ஷிஃப்ட்டுங்கிறது கிடையாது. ஓகேவா?
இன்வெஸ்ட்மெண்ட்டா மேம்?
என்ன மேடம்?
இன்வெஸ்ட்மெண்ட்டா?
General shift madam.
இல்லை மேம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமான்னு கேட்டேன்.
ஆமாம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்காக நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் ஆகணும். அது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ட்ரைனிங் ஃபீஸ் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
எவ்வளோ மேம் வரும்?
ட்ரைனிங் ஃபீஸ் மட்டும் 10,000 வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் மேடம்.
சரி, ஓகே மேம். ஹாஸ்டல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவீங்களா, இல்லை நாங்கள் தான் பார்த்துக்கணுமா மேம்?
இல்லை மேம், உங்களுக்கு ரூம் அண்ட் அக்காமடேஷன் கம்பெனியில் மூலியமாக ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ.
சரிங்களா?
ம்.
ரூமுக்கு மட்டும் அட்வான்ஸ் வந்து 2000 பே பண்ணுவீங்க. மற்றபடி எல்லா சப்போர்ட் கம்பெனி மூலியமாக பண்ணி கொடுப்பாங்க.
ம்.
சரிங்களா? ஃபுட்டுங்கிறது மட்டும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
சரி, ஓகே மேம்.
ட்ரைனிங் அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்டபுள் தான் மேடம்.
ம். சேலரி எவ்வளோ மேம்?
மினிமம் வந்து 20,000 மேலே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இன்கம்.
சரி, ஓகே மேம்.
இப்போ நீங்கள் ட்ரைனிங்காக பே பண்ணுற அமௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே ரீஃபண்ட் ஆகி உங்களுடைய மொபைல் நம்பருக்கே வந்துடும் மேடம்.
ஆள் சேர்க்குற மாதிரி இருக்குமா மேம்?
நீங்கள் எந்த அக்கௌண்ட் சேலரி அக்கௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கே ரீஃபண்ட் ஆகிடும்.
சரி, ஓகே மேம். ஆள் எதுவும் சேர்த்து விட்ற மாதிரி இருக்குமா மேம்?
அப்படிலாம் எதுவுமே கிடையாது மேடம்.
சரி, ஓகே மேம். நான் வீட்டில் கேட்டுவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் மேம்.
சரி, okay ma'am. Thank you ma'am.
ம், ஓகே மேம்.